ஒரு மனிதன் முழுமையான தாவர உணவு இன்றைய நிலையில் சாத்தியமா? இல்லை, கற்பனை. அட சாமியார் அரெஸ்ட் பண்ண சாமியார் கிச்சனை பார்த்தா அவ்வளோ இருக்குதான் ஹரியானால. அவங்க தெளிவாக இருக்காங்க, நீங்கள் ஏன் தெளிவாகவே ஆகலை என்னன்னு எனக்கு புரியல சார். முழுமையான தாவர உணவு சாப்பிட்ணுன்னா ஆடு மாடாக தாங்க இருக்கணும், வேறு மனுஷனால் முடியாது. ஆடு மாடாலேயே முடியல, போஸ்டர் சாப்பிடுதுங்க. மாட்டுப்பாலே அசைவம் என்கிறது தான் ஆராய்ச்சி. நீங்கள் முழுமையான தாவர உணவு இல்லைன்னு ஒத்துக்கணும் தயவு செஞ்சு. மாட்டுப்பாலே அசைவம், ஐயா வந்து தாய்ப்பாலே அசைவம்னார். ஆனால் நீங்கள் திருச்சி போகிற வழியில் வழியெல்லாம் இருக்குது பாருங்கள், கும்பகோணம் டிகிரி காப்பின்னு எல்லாம் போட்டிருக்கான் கடை. 10 அடிக்கு ஒரு கடை இருக்குது. அது கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் இல்லை, வெறும் பித்தளை சம்பு தான். அதில் ஒருத்தன் மார்க்கெட்டிங்காக எல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு போட்டதுனால ஒருத்தன் மாமி காப்பின்னே விற்கிறாங்க. என்னென்னா கும்பகோணம் ஐயர் வீட்டிலேருந்து வர காப்பியா, அவர் சுத்த சைவமா, டம்ளரே கழுவ மாட்டான். நான் சொல்கிறேன், எங்கள் ஐயா சண்முகவடிவேல் சொல்லுவார், இந்த ஐயா சொன்ன மாதிரி தான் அசைவம் சாப்பிட்றவங்களை கேவலமாக நினைக்கக்கூடாது, அவங்களாம் தெய்வம், தியாகிங்க. யாராவது 4 பேராவது முழுமையான தாவர உணவு சாப்பிட்ணுன்னு அவன் தியாகம் செஞ்சுன்னு இருக்கான். ஆமாங்க, ஒரு வாத்தியார் அவர் சைவர். இந்த ஸ்டூடெண்ட் வந்து அசைவமாக இருக்கிறவங்கள பார்த்து எப்பவுமே கிண்டல் பண்ணுவாராம். ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, என்னடா சாப்பிட்ட மதியானம்? கறி சார். கறியெல்லாம் சாப்பிடலாமாடா? ஆடு தானே? ஆமாம். ஏண்டா ஆடை சாப்பிட்றீங்களே, அது வயிறு உள்ளெல்லாம் இருக்குது, சாப்பிட்டது செரிச்சுது, அதெல்லாம் வயிற்று உள்ளே இருக்குமேடா, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க அண்ணா? அந்த பையன் சொன்னான், அதெல்லாம் நீங்கள் காப்புற கத்திரிக்காய் செடியில் போட்டுருவோம் சார் உரமா. அதாவது வாத்தியார் அவனை வந்து அசைவம் சாப்பிடாம நிறுத்தணும்னு நினச்சார். கட்சியில் அவர் கத்திரிக்காய் சாப்பிட்றத விட்டார். எல்லாமே மாறிடுச்சுங்க. நம்ம இன்றைய காலகட்டத்தில் முழுமையான தாவர உணவுலாம் சும்மா பேச்சு, கற்பனை தான். அட எல்லாம் மாறிடுச்சு. நான் சொல்கிறேன், நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்றதே சில பேர் தாவர உணவு சாப்பிட்றதுக்கு வசதிக்காக தான். ஏங்க கடவுள் என்ன அறிவில்லாத வராங்க? உலகத்தை படைக்கும் பொழுதே ஒரு பங்கு நிலம், 3 பங்கு கடல். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாவரம் நிலத்தில் வளர கொஞ்சமாக சாப்பிடுவான், மீதி கடலில் பார்க்கும். ஏங்க அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் புரிஞ்சிக்காமல் அந்த ஏமா எல்லாருமே வெஜிடேரியன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஏதுங்க நிலம் பயிர் செய்கிறதுக்கு? அப்புறம் ஊர் ஃபுல்லாக ஆடு மாடாக தானே இருக்கும். இவர் உடனே ரொம்ப புத்திசாலி, உயிர் பலி. நான் சொல்கிறேன், உயிர் பலினா என்ன? சரி, கத்திரிக்காய் செடியிலேருந்து கத்திரிக்காய் எடுத்துட்டா செடி அப்படியே இருக்கும்ன்றீங்க, அப்போ முள்ளங்கிலாம் பிடுங்கி எடுக்கிறீங்களே எப்படி? ஒரு கோழி செத்தா இன்னொரு கோழி இருக்குது, அதெல்லாம் இது. அதுவும் இல்லாமல் எல்லாருமே தாவர உணவு சாப்பிட்டா சாப்பாடு எல்லாமே வெண்டைக்காய் வாங்கிறதுக்கே, சம்பாதிக்கிறதெல்லாம் வெண்டைக்காய் வாங்கிறதுக்கே போயிடும் விலை. ஆமாங்க, இப்போ காய்கறி விலை ஏறிடுச்சு, ஐயப்ப சீசனு.
புரட்டாசி மாதம் பாருங்கள், காய்கறி விலை ஏறிடும். ஏன்? புரட்டாசி சீசனு. அவன் ஒரு மாதம் கட்டுப்படியாக இருக்கும்பொழுதே மனசெல்லாம் மீன் மேலே தான் இருக்குது. ஏன்? 4 பேர் நல்லா இருக்கணும், நம்ம தியாகம் பண்ணுவோம் தான். உயிர் பலியெல்லாம் சொல்லவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஆர்டிக் அண்டார்டிக்கில் எஸ்கிமோலாம் என்னங்க பண்ணுவான்? தாவரமே இல்லையா அவனுக்கு? இன்னொன்று தெரியுமா இவங்களுக்கு தெரியாது, எல்லா உணவுமே தாவரத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்குலாம் நான் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். பியூர் வெஜிடேரியன் வருவாங்க. இந்த பியூர் வெஜிடேரியன் சொல்லும்போது இங்கே கூட முத்துசாமி சார் என்ன கேட்டார் வரும்பொழுது, சார் லஞ்ச் இங்கே இருக்குன்னாரு. எனக்கு தெரியும்ல லஞ்ச் எப்படி இருக்கும்னு. சொன்னார், சண்டே வெளில சாப்பிட்றது இல்லைன்னு. ஏன் சார்னாரு. நான் பியூர் நான் வெஜிடேரியன் சார். அவருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா வெஜிடேரியன் சொல்கிறவங்க அது ரொம்ப பெரிய பாரத ரத்னா கிரேடு மாதிரி, நான் பியூர் வெஜிடேரியன். சும்மா எங்கே இருக்குது பியூர் வெஜிடேரியன்? நீங்கள் ஒரு முறை ஹார்ட்டு கார்டியாக் ப்ராப்ளம் வந்து பாருங்கள், நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் கொடுத்துருவோம். ஏன்னா ஹீமோகுளோபின் சீக்கிரம் வரணும், அவன் வீக்னஸ் சீக்கிரம் போகணும். 6 நாள் ஹார்ட் ஆப்ரேஷன் முடிஞ்சு நடந்து ஃபிசியோதெரப்பி முடித்து வெளில அனுப்பணும். லைட்டாக சூப்பு கொடுத்து விடுவாங்க போனை எடுத்துட்டு. அவர் வெஜிடேரியனாக தான் வெளில போவார். ஆனால் முழுமையான வெஜிடேரியனாக இல்லை. அதான் உண்மை. சாக்லேட்டில் மிருகத்தின் கொழுப்பு சேர்க்கப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் வெஜிடேரியன் சாக்லேட் சாப்பிட்றோம்? உண்மை தானே சார்? முழுமையான வெஜிடேரியன் நீங்கள் சொன்னீங்கன்னா வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது, ஊருக்கு போகவே கூடாது, ட்ரெயினில் போகக்கூடாது. ட்ரெயினில் போனாலும் ட்ரெயினில் விற்கிற வெஜிடேரியனை சாப்பிடக்கூடாது இல்லையா? பஸ்ஸில் போகவே கூடாது. நீங்கள் திருச்சி பஸ்ஸில் ஏறி பாருங்கள், இந்த விழுப்புரத்துக்கு முன்னால் விக்கிரவாணின்னு ஒரு பஸ் ஸ்டாண்டு, அங்கே 2 ஹோட்டல் இருக்குது. ஒன்று டிஎம்கே ஹோட்டல், இன்னொன்று ஏடிஎம்கே ஹோட்டல். யார் ஆட்சி இருந்தாங்களோ அந்தந்த ஹோட்டலில் தான் அரசாங்க பஸ்ஸு நிற்கும். அது உள்ளே போனீங்கன்னா தோசைன்னு கேட்டால் எடுத்து வைப்பான். முட்டை தோசை வேணும், அதான் இதுன்னுவான். மீதி கேட்டிங்கன்னா சர்வரே அடிப்பான், கஸ்டமர் கேர். அந்த மாதிரி தான் அந்த ஹோட்டல்லலாம். அகத்திய மாமுனிகள் உள்ளே போனாலே நான் வெஜிடேரியனாக தான் வெளில வரணும். அவ்வளோ சுத்தமாக இருக்கும் அந்த ஹோட்டல். நீங்கள் எந்த பிரயாணத்தில் நீங்கள் முழு தாவர உணவை நீங்கள் உண்ண முடியும்? உண்ணவே முடியாது. அதெல்லாம் ப்ராக்டிக்கல் கிடையாது. அதான் உண்மை. நீங்கள் சும்மா சொல்லிக்கலாம் நான் வெஜிடேரியன், அவ்வளோதான். இன்றைக்கி காலம் மாறி போகுது. ஒரு சைவமே சாப்பிடுகிற ஒரு பெண் அசைவம் சாப்பிடுகிற ஒரு பையனை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறாள். லவ் பண்ணுறதுக்கு முன்னால் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன்லாம் கேட்கறது இல்லைல்ல, நம்ம கேஸ்டே கேட்கறது இல்லை. ஏதோ அவசரத்தில் லவ் பண்ணுறோம். நிறைய பேர் பாவம், சில பேர் அது லவ் பண்ணுற பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பான், அவன் தலைவிரியாது. அந்த பொண்ணு வெஜிடேரியனாக இருக்கும், நான் வெளில சாப்பிட்டுக்கிறேன். இது ஆரம்பத்தில், அப்புறம் அங்கேயே வீட்டிலே ஆக்கணும். நிறைய பேர் மதம் மட்டும் கன்வெர்ட் ஆகிறது இல்லைங்க, உணவும் கன்வெர்ட் ஆகிறாங்க. வெஜிடேரியன் பிகமிங் நான் வெஜிடேரியன். அதில் பெண்கள் தான் ரொம்ப பாவம். ஆகிய அவங்க அந்த மாதிரி மாறி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதான் உண்மை. வெளிநாட்டில் வேலை செய்கிற என்னுடைய நண்பர்கள் எத்தனை பேர் உண்மையிலேயே வெஜிடேரியனாகவே இருக்கிறாங்க? விவேகானந்தரை சாப்பிட்டாருன்னு சொன்னார் தலைவர். உண்மைதான். வெறும் வெஜிடேரியன் சாலட் சாப்பிட்டுட்டு உயிரோடு இருக்க முடியாது. லைட்டாக ஆரம்பிப்பான், அப்புறம் ஃபுல்லாக ஆரம்பிப்பான், அப்புறம் வெஜிடேரியனை தொட மாட்டான். வெஜ்ஜு சாலட் அதில் வேறு ஏதாவது போட்டு கொடுங்களேன்னுவான். ஆமாங்க, ஒரு டூருக்கு போக முடியாது முழு வெஜிடேரியனால், வேற ஒரு குரூப்போட. நான் வெறும் வெஜிடேரியன்னு 4 பையங்க கூட போனால் முடியாதுங்க. ஏதோ ஒரு வனாந்தரத்தில் இறங்குறோம், ஒரே ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பரோட்டா சால்னா தான் இருக்கும். ஓ, நான் வெஜிடேரியன்னா பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான். அதுவும் இல்லாமல் நண்பர்களே ஒத்துக்க மாட்டாங்க. இவன் ஒரு சொன்னாரா, இவன் உனக்கு கூட்டி போகாதடா, எங்கே வந்தாலும் கத்திரிக்காய் கத்திரிக்கான்றான், இவனை விட்டுட்டு போடான்வான். உண்மை தானே? நீங்கள் சாப்பிட்ற வெஜிடேரியன் ஃப்ரைட் ரைஸில் எக்ஸ்ட்ரா பில்னு பார்த்து அந்த முட்டையை ரொம்ப பண்ணால் ஒரு மாதிரி வரும்ல, அது போட்டுறாங்களாம். அதான் உண்மை. ஹோட்டலை நம்பி நீங்கள் பியூர் வெஜிடேரியன் சொல்லவே முடியாது. இன்றைக்கி தெரிஞ்சோ தெரியாமல நம்ம நாகரிகத்தில் எல்லாருமே பர்த்டே கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். 70 வயசு ஆயா அதுக்கு கேக் வெட்டுறாங்க வீட்டில். ஏன்னா சின்ன வயசில் வெட்டலையாம். அது இல்லாமல் கேக்கை வெட்டிட்டுங்க கொடுப்பாங்க. இவன் வாயில் போகிறதுக்கு முன்னால் இதில் முட்டை இருக்கும், சும்மா கேட்டுக்கிறது. அவர் நல்லவரான், முட்டை இருக்கணும். அவன் அதை விட யோசனை, ஏ கொடுத்துதான் சாப்பிட்றாரு. இது முட்டை இல்லாத கேக்கு எங்கே இருக்குது? முட்டை இல்லாத கேக்கு எந்த பேக்கரியில் முட்டை இல்லாத கேக்கு இருக்குது? சும்மா சார், உண்மையிலேயே நீங்கள் தாவர உணவே முழுமையாக சாப்பிட்ற சில பேர் பான் பராக் போடுவான், பள்ளிவால் இருக்குது அதில். ஆக நீங்கள் இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் முழுமையான தாவர உணவு உங்களுக்கு கிடைக்காது. வாழும் முறை குளோபலாக மாறிவிட்டது, சாப்பிடும் முறையும் அப்படிதான் மாறிவிட்டது. ஒரு மனிதன் இன்றைய சூழலில் முழுமையான தாவர உணவு உண்பது என்பது உண்மையிலேயே கற்பனை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். என்று வணக்கம்.